அதிகபட்ச வேதனையை சொல்வேன். கடந்த மே 2021 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 11:30 மணி என் மனைவி கண்ணை மூடினாள். கொரோனா தலைவிரித்தாடுகிறது. மதுரையில் ஆஸ்பத்திரியில் பாடியை வைத்திருக்கிறேன். 2 பிள்ளைகள் அழுகிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஒரு சில சகோதரர்கள் உதவியோடு பெட்டி செய்து ஒரு திறந்த அரைபாடி வண்டியில் பிரேதத்தை ஏற்றி அனாதையைப் போல என் 2 பிள்ளைகளை என் தோளின் மேல் வைத்து முன்னே பிரேதம் போகிறது, பின்னே காரிலே அழுது கொண்டே போகிறேன்.